வியாழக்கிழமை பகல் இரண்டு மணி அளவில் பட்டப்பகலில் நகை கடையில் புர்கா அணிந்து வந்த பெண் கத்தி மற்றும் மிளகாய் பொடியை தூவி உரிமையாளரிடம் நகை பறிக்க முயற்சி. நகைக்கடை உரிமையாளர் தனது குடும்பத்தாருடன் இணைந்து அம்மர்ம பெண்ணை பிடித்து போலீசில் ஒப்படைத்தார். திருவொற்றியூர் சன்னதி தெருவில் மஞ்சு ஜுவல்லர்ஸ் என்ற பெயரில் தேவராஜ் என்பவர் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று அவருடைய மகன் ஹர்ஷா ஜெயின் மற்றும் மனைவி மஞ்சு ஜெயினுடன் கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த போது மர்ம பெண் ஒருவர் புர்கா அணிந்து கொண்டு நகை எடுக்க வந்துள்ளார். அப்போது அந்த பெண் செயின், மாட்டல் ஆகியவற்றை கேட்டுள்ளார். நகை கடைக்காரரும் அதனை காட்டிக் கொண்டிருந்த போது அப்பெண் திடீரென எழுந்திருத்து அக்கம் பக்கம் பார்த்து தான் கையில் கொண்டு வந்த கத்தியை எடுத்து நகைக்கடைக்காரரை குத்துவதற்காக முயற்சி செய்துள்ளார். அப்போது சுதாரித்துக் கொண்ட அவரது மகன், மனைவி, குடும்பத்தார் அந்த புர்கா அணிந்து வந்த பெண்ணை குண்டுகட்டாக பிடித்து கையில் இருந்த கத்தியை பிடுங்கியுள்ளனர். அப்போது அப்பெண் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை கடைக்காரர் மீது தூவியுள்ளார். சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் கடையை சூழ்ந்ததால் அப்பெண் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். உடனடியாக திருவொற்றியூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அப்பெண்ணை பிடித்துச் சென்றனர். மேலும் விசாரணை செய்து கொண்டிருந்த போது புர்கா அணிந்து வந்த முஸ்லிம் பெண் என்பதால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக தாங்கல் பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் வந்து காவல் நிலையத்தில் இது குறித்து கேட்டபோது அப்பெண்ணின் பெயர் ஜெயசித்ரா என்று தெரிவிக்கப்பட்டதால் அமைதியான சூழல் ஏற்பட்டது. மேலும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட பெண்ணிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய மார்க்கெட் பகுதியில் நடைபெற்ற இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் திருட்டு தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி உள்ளது.
என் பேர் ஹர்ஷித் ஜெயின். நாங்கள் இந்த ஸ்ரீ மஞ்சள் பேர்ல எரியில் ஜுவல்லரி கடை நடத்தி வருகின்றோம். கடந்த இப்போ ஒரு அரை ஒரு லேடிஸ் வந்தாங்க புர்கா போட்டு. அவங்க நகை பார்க்கும் பொழுது நகையெல்லாம் எடுத்து வச்சு கடைசியில அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேஷ் எடுத்து வரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சாங்க எங்களை. ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க யாருமே வரல, ஹஸ்பண்ட் வரல, யாருமே வரல அவங்க. அதுக்கப்புறம் அவங்க எழுச்சி நிற்கும் போது அவங்க பின்னாடில இருந்து ஒரு ஒரு கையில கத்தி, ஒரு கையில மிளகா பொடி வச்சு அவங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க. அப்புறம் நாங்க மூணு பேரும் வந்து, நான் எங்க அப்பா அம்மா வந்து மூணு பேரும் வந்து அஹ் அவங்களை டிஃபெண்ட் பண்ணி அப்புறம் ஹெல்ப் பண்ண நிறைய பேர் போலீஸ்ல அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஃபேஸ்ல ஃபுல்லா உங்க எங்களுக்கு எங்க அம்மாவுக்கு மிளகா பொடி போட்டிருந்தாங்க.
ஆமா.